நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ஒரு சூறாவளி மாறுங்க. ஆனால் அவங்க மனசு வெறும் பஞ்சு மாறுங்க. பஞ்சு எப்படி இருந்த நெருப்பு வச்சு கிழிச்சு போட்டால் எப்படி டக்குன்னு குப்புன்னு பார்த்தீங்க, அந்த மாதிரி ஒரு பக்கம் பத்தீசினா பார்த்துக்கோங்களேன். அப்படியே அந்த கோவத்தோட நேராக போகிறாங்க. போயிட்டு வெண்பாவை பார்க்குறாங்க. வெண்பா கட்டி பிடிச்சி அணைஞ்சு அலறாங்க ஒரு பக்கம். அடுத்த சமயத்தில் திடீர்னு வந்து நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்க வர்றாரு நம்ம விஜய். உடனே விஜய் காலில் சட்டை பிடிச்சி, ஏன்டா நீ எல்லாம் மனுஷன் தானா, என்னை விட்டுட்டு வர உனக்கு எப்படா மனசு வந்துச்சு, என்னை எப்படா வீட்டை விட்டு போகிற மாதிரி நீ போன்னு சொல்லிட்டு அனுமதிச்ச, இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறா வெண்பா, வெண்பா இவ்வளோ கஷ்டப்பட்டோம் ரெண்டு நாளாக சாப்பிடாம இருக்கா, அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருந்தும் என்ன நீ கூப்பிடல பார்த்தியா, இதுதான் உன்னோட தப்பு மல்லி, நான் சொல்கிறத புரிஞ்சுக்க மல்லி, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, என்ன வாழ்க்கை என்ன வாழ்க்கை, என் வாழ்க்கையை நீங்கள் ரெண்டு பேர் தான், அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கை வாழ்க்கைன்னு எனக்காக நீ எவ்வளோ செஞ்சுருக்கீங்க தெரியுமா, ஆனால் உங்களுக்காக நான் எதுவும் செய்யக்கூடாதா, வெண்பாவை நான் பெத்த மகளாக தான் நான் பார்த்துன்னு இருக்கேன், நீங்கள் மட்டும் ஏன் என்னை தனியாக ஒருத்தரை வச்சு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் வாழ்க்கை எப்படியோ ஒன்று முடிஞ்சிருச்சு மல்லி, உன் வாழ்க்கை இனிமேல் சந்தோஷமாக அமையணும், அதுக்காக தான் நான் பாடுபட்டுன்னு இருக்கேன், நீ ஏன் அதை புரிஞ்சிக்காம ஒரு பக்கம் என்னை மேலும் மேலும் குத்தி கொடையிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அப்படியே நொந்து போயிட்டு நூடுல்ஸ் மாதிரி ஒரு பக்கம் நெளியிறாரு கொலையிறாரு. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா இப்படி தாங்க, ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எந்த சமயத்தில் நம்மளுக்கு பிடிச்சவங்கள விட்டு கொடுக்கக்கூடாது. அப்படி விட்டு கொடுத்துட்டோம்னா, ஏன்னா கஷ்டத்தில் நாம கஷ்டத்தை வேணால் பகிர்ந்துக்கலாம், ஆனால் அவங்களை விட்டு கொடுத்தோம்னா திரும்ப அவங்க சேர மாட்டாங்க, திரும்ப சேரத்துக்கு வாய்ப்பும் கிடைக்காதுங்க. அடுத்தடுத்து அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துன்னு போயினே இருந்துருவாங்க. வாழ்க்கை எந்த பாதையில மாறும்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும். இப்படிப்பட்ட காலத்தில் நம்ம மல்லியை மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு கிடைப்பாங்களா? நீங்கள் என்ன என்னதான் பந்து போல் தூக்கி அடித்தாலும் நான் திரும்ப உங்ககிட்டே தான் வருவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமாக கனிவாக திரும்ப அவங்ககிட்டே வராங்க. இந்த மாதிரி ஒரு பாசம் யாருக்கிட்ட கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு அக்கறை யாருக்கு கிடைக்கும்? இதெல்லாம் புரிஞ்சிக்காம ஒரு பக்கம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பேசிடுறாங்க. இது இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருக்கால, அவளை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா அவள் டாப்பு டக்கரு டூப்பு டுப்புருன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு ரொம்பவே இரிட்டேட்டாக தான் ஒரு பக்கம் ஏற்றுது. என்னடா இது இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு, சரி எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் வாழ்க்கைன்னா சகிச்சுக்கிட்டு போனால் மட்டும்தான் வாழ்க்கையில் வாழ முடியும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா இப்படி யோசிச்சா மட்டும்தான் மண்டையில் ஏதானா கொஞ்சமான ஏறும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாந்துன்னு ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, எனக்கு மல்லி மட்டும்தான் அம்மா, வேறு யாருமே இல்லை, அப்பா கூட நான் வேணாம்னு சொல்கிறேன், எனக்கு மல்லி அம்மா வேணும் அவ்வளோதான்ப்பா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தெரியாது, மல்லி அம்மாவுக்கு நான் மட்டும்தான் வேணும், நீங்கள் உங்கள் பிடிவாதத்துக்கோசரம் எங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. உடனே எல்லாருமே வந்து பெரியவங்க எல்லாருமே சேர்ந்துன்னு, ஏன்பா நீ ஏன்பா புரிஞ்சிக்காமே பண்ணிருக்க, அதான் சின்ன பொண்ணே தெளிவாக சொல்லிருச்சு இல்லை, நீ ஏன்பா இந்த மாதிரி திரும்ப திரும்ப அடம்பிடிச்சுன்னு இருக்க, கொஞ்சமான பொறுத்துக்கோப்பா, கொஞ்சமான ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் இவ்வளோ சொன்ன அப்புறம் நான் ஏன் ஒத்துக்காமல் இருக்க போகிறேன், இனிமேல் மல்லி தான் என் மனைவி, யார் இதை நினச்சாலும் யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் அவுடால் விட்டுறாரு. இதுக்கப்புறம் தான் இன்னும் பெரிய பிரச்சனை வரப்போகுதுங்க. அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது, ஏது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதை முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.